அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றும் ஒரு அற்புதமான பதிவு தான். இந்த பதிவு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து சனி குரு சேர்க்கை அல்லது சனி குரு பார்வை இது இருந்தது என்று சொன்னால் என்ன நடக்கும் அப்படிங்கிற தர்ம சங்கடங்கள், அதாவது தர்ம சங்கடங்கள் தான் பிரச்சனை. இவர்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா இந்த குருவும் சனியும் சேர்ந்திருக்கின்ற ஜாதகர்களுக்கு என்ன நடக்கும் என்று சொன்னால் தர்ம சங்கடங்கள் ஏற்படும். இதில் யார் பாதிக்கப்படுவா அப்படின்னா வந்து குருதான் பாதிக்கப்படுவார், குருதான் பாதிக்கப்படுவார். சனி வந்து என்ன சொன்னான்னா வந்து கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா வந்து பாதிக்கப்பட மாட்டார். அப்போ யார் மூலமாக தர்ம சங்கடங்கள் வரும்? பெற்ற குழந்தைகள் மூலமாக தர்ம சங்கடங்கள் வரும். பெற்ற குழந்தைகள் மூலமாக தர்ம சங்கடங்கள், பிரச்சனைகள், ஏமாற்றங்கள், பண இழப்புகள் பண இழப்புகள் இவர்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து ஏற்படும். அதே போன்று பெற்ற குழந்தைகள் மூலமாக அதிகமான மன உளைச்சல்கள் வந்து வந்து என்ன சொன்னாலும் கண்டிப்பாக ஏற்படும். மனவேதனைகள் மனவேதனைகள் இவர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். அப்படி ஏற்படும் போது வந்து என்ன சொன்னான்னா பண கஷ்டங்கள் ஏற்படும், பண இழப்புகள் வந்து ஏற்படும்.
கரண்ட் வந்துட்டியா?
இவர்களுக்கு வாழ்க்கையில் எப்போதுமே இவர் கையில் என்றைக்குமே பணம் தங்காது, நிற்காது. இதை இவர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தெரிந்துக்கிடும். அப்போ சனி குரு சேர்க்கை என்பது நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து எந்த மாதிரியான ஒரு பெரிய ஏமாற்றங்களை கொடுக்கும் என்பது பெற்ற பிள்ளைகளால் பெற்ற பிள்ளைகளால் தான் பிரச்சனைகள் வந்து என்ன சொன்னான்னா வந்து மனப்போராட்டங்கள், கஷ்டங்கள் அத்தனையும் பிள்ளைகளால் தான் வரும். அப்போ வந்து என்ன சொன்ன பொருளாதாரத்தில் வந்து இந்த பெரும் பணம் என்பதை வந்து நம்ம பார்க்க முடியும். ஏன்னா பெரும் பணத்திற்கு அதிபதி வந்து யார் என்று சொன்னால் குரு பகவான். அந்த பெரும் பணத்தை வந்து என்ன சொன்னான்னா வந்து லட்சக்கணக்கான பணங்களை வந்து நாம் கையில் வைத்து நமக்கு ஒரு அற்புதமான காலங்கள் இருந்தது, அந்த மாதிரியெல்லாம் வாழ்ந்தோம் என்று சொல்லக்கூடிய ஒரு கற்பனைக்கு கூட எட்டாத ஒரு அமைப்பு வந்து இந்த ஜாதகர்களுக்கு வந்துடும்.
இவர்களுக்கு இன்னொரு பிரச்சனை என்ன, சேமிப்பு என்பது கண்டிப்பாக இருக்குது. சேமிப்பு என்பது கண்டிப்பாக இருக்காது. அப்போ சேமிப்பு என்பது கண்டிப்பாக இருக்காது அப்படின்னு சொல்லி என்ன செய்ய என்ன செய்ய வேண்டும் என்ன சொன்னா வந்து இவர்களுக்கு என்றைக்கும் எவ்வளவு சம்பாதித்தாலும் இவர் கையில் பணம் தங்காது, நிற்காது. அந்த பணம் சார்ந்த விஷயத்தில் வந்து குருவோடு சனி சேர்ந்து விட்டால் problem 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 problem. ரெண்டாவது என்ன சொன்னோன்னா, இப்போ பணி மணி ப்ராப்ளம் வந்துட்டுன்னா நம்ம என்ன செய்வோம்? கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பாக வரும். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வராது. இப்போ நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து இந்த சனி குரு சேர்க்கை இருக்கிற காரணத்தினால யாருக்காவது நம்ம கடன் கொடுத்தோம் என்று சொன்னால், யாருக்காவது நம்ம கடன் கொடுத்துட்டோம் என்று சொன்னால் அந்த கடன் திரும்ப வராது. வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இருக்காது. அதே சமயம் நம்ம கடன் வாங்கினானா வாங்கினாலும் அவ்வளவு எளிதாக அந்த கடனை வந்து அடைக்க முடியாது. ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம போய் வந்து என்ன சொல்கிறோம், கடன் பிரச்சனைகள், சீட்டு, ஏலம், நகைகளை அடமானம் வைப்பது, கிரெடிட் கார்டு இது சார்ந்த விஷயங்களில் இவர்கள் வந்து என்ன சொன்னான்னா சிக்குவார். இவர்களுக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு அமைப்பை வந்து உருவாக்கிடும். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா தேவையில்லாத பிரச்சனைகள், ஏமாற்றங்கள், தன்மைகள் எல்லாமே அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இதற்கு இந்த சனி குரு சேர்க்கைக்கு வந்து உண்டு. அப்போ என்ன சொல்கிறான்னா குழந்தைகள் குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா அவமானங்கள், குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் நாம் வந்து ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்து வந்து அந்த ஸ்டெப்பை வந்து செயல்படுத்த முயற்சிக்கும் போது இந்த சனி வந்து என்ன செஞ்சிருவார்னா கண்டிப்பாக தடுத்துருவார். அப்படி ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கி அதனால் இதற்கு என்ன நீங்கள் வந்து செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இப்போ பிரச்சனை என்பது சனியோடைய தடை. சனி குருவோடைய காரகத்துவங்களை ஹண்ட்ரட் பர்சன்ட் அனுபவிக்க விட மாட்டேங்கிறார். அப்போ பெற்ற பிள்ளைகளால் மனச்சங்கடம், பொருளாதாரத்தில் நெருக்கடி, கடன் வாங்குதல், கடனை திருப்பி கட்ட முடியவில்லை, அடமானம் வச்சாச்சுன்னா வந்து என்ன சொன்னால் அந்த அடமானத்திற்கு உண்டான பொருளை திருப்ப முடியவில்லை, அது ஏலத்துக்கு போயிடுது. சீட்டு போட்டோம்னா என்ன சொல்கிறான்னா வந்து அந்த சீட்டு வந்து என்ன சொன்னால் கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை, அல்லது நம்ம சீட்டு பிடிச்சி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த அதில் ஏதாவது ஒரு லாப நஷ்டங்களை நான் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சோம்னா, நம்மகிட்ட வந்து என்ன சொன்னான்னா ஒரு அஞ்சு சீட்டு கட்டுவான். கட்டிட்டு வந்து என்ன சொன்னா எனக்கு சீட்டு வேணுமா எடுத்துகிட்டு என்ன சொன்னான்னா அவன் கெட்டாத தன்மை. அப்போ சனி குரு சேர்க்கை என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா பண பிரச்சனைகள், குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ இதற்கு ஏதாவது என்ன சூழ்நிலை, ஏதாவது வந்து தீர்வுகள் இருக்கிறதா அப்படின்னா, இவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஜீவசமாதி வழிபாடுகள் பண்ணணும். இந்த ஜீவசமாதி வழிபாடுகள் பண்ணும்போது, ஏன்னா ஜீவசமாதி வழிபாடுகள் பண்ணும்போது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கண்டிப்பாக இது இவர்கள் மீண்டு வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் உண்டு. அப்போ மீண்டு வருவதற்கு எப் எந்த மாதிரி காலங்களில் வந்து இந்த ஜீவசமாதி வழிபாடு பண்ணினால் உங்களுக்கு நன்மையாக இருக்கும் அப்படின்னா வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வளர்பிறை வியாழக்கிழமை, வளர்பிறை வியாழக்கிழமை அன்று ஜீவசமாதி வழிபாடு பண்ணணும். வளர்பிறை வியாழக்கிழமை ஜீவசமாதி வழிபாடும் வழிபாடு பண்ணணும். பௌர்ணமி காலங்களில் வந்து என்ன சொன்னான்னா ஜீவசமாதி வழிபாடு பண்ணணும். குருவோடைய நட்சத்திரங்கள் ஓடிக்கொண்டிருக்கும் போது ஜீவசமாதி வழிபாடு பண்ணணும். குருவோடைய நட்சத்திரங்கள் ஓடிக்கொண்டிருக்கும் போது ஜீவசமாதி வழிபாடு பண்ணி, அப்போ நம்ம என்ன செய்யணும், குருவோடைய ச குருவோடைய நட்சத்திரங்கள் ஓடிக்கொண்டிருக்கும் போது ஜீவசமாதி வழிபாடு பண்ணி வந்து என்ன செய்யணும்னா, அங்கே இருக்கிற பசுமாட்டுக்கு அங்கே இருக்கிற பசுமாட்டுக்கு இருபத்தோரு நாட்டு வாழைப்பழம் வாழைப்பழம் கரெக்டாக எண்ணி கொடுக்கணும். இருபத்தோரு நாட்டு வாழைப்பழம், இருபதும் ஆயிரக்கூடாது, இருபத்தி ரெண்டும் ஆயிரக்கூடாது. அப்போ இருபத்தி ஓரு நாட்டு வாழைப்பழங்கள் அங்கே வளர்க்கப்படுகின்ற பசுமாட்டிற்கு நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். அப்போ கொடுத்துட்டு என்ன சொல்கிறான்னா வந்து என்ன சொல்கிறான்னா என்ன என்ன செய்யணும், இப்போ ஜீவசமாதி வழிபாடு பண்ணுறீங்க, வளர்பிறை வியாழக்கிழமை பண்ணுறீங்க, அல்லது பௌர்ணமி பண்ணுறீங்க, அல்லது என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு இது இருக்கு இல்லையா, அது என்னது குருவோடைய நட்சத்திரத்தில் பண்ணுறீங்க, இதுக்கு இருக்கும். அதாவது எங்காவது என்ன சொல்லலான்னா அந்த மாதிரி ஒரு அமைப்பு நம்ம தேடி போகும்போது நம்மளுடைய கர்மாவை வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை வந்து நமக்கு அது உருவாக்கி கண்டிப்பாக கொடுக்கும். கொடுக்காதுன்னெலாம் சொல்லவே மாட்டேன். ஆனால் அதில் முறையாக பண்ணப்பட வேண்டும். இப்படிலாம் வழிபாடு பண்ணிட்டு என்ன சொல்கிறேன்னா, அங்கே ஜீவ சமாதியில் சாப்பிடுகின்ற நபர்கள் சாப்பிடுகின்ற நபர்கள் வந்து சாப்பிட்டு முடித்த உடனே அங்கே இலை எடுக்க மாட்டாங்க, யாரோ ஒருத்தர் எடுப்பான். அதில் நம்ம வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எத்தனை இலைகள் எடுக்க வேண்டும் என்று சொன்னான். எட்டு நபர்கள் சாப்பிட்ட இலையை எடுத்து போடும்.
எட்டு நபர்கள் எட்டு நபர்கள் சாப்பிட்ட இலையை வந்து நம் கையால் எடுத்து போட வேண்டும். பசுமாட்டுக்கு இருபத்தோரு பழங்கள் கொடுக்க வேண்டும். இதை எந்த ஒரு மனிதன் ரெகுலராக செய்து வருகிறானோ எந்த ஒரு மனிதன் ரெகுலராக செய்து வருகிறானோ அவர்களுடைய வாழ்க்கையில் இந்த குரு ச சனி குரு சேர்க்கை என்பது ஒரு பெரிய பாதகத்தை உண்டு பண்ணி குழந்தைகளால், பொருளாதாரத்தால், எந்த ஒரு மனிதனும் பெற்ற பிள்ளைகளால் சில பாதிப்புகள் வரும்போது என்ன சொன்னான்னா நம்மளால் தா தாக்கு பிடிக்க முடியாத ஒரு தன்மை வந்துடும். அப்படி தாக்கு பிடிக்க முடியாத தன்மைகள் வந்துடும் வந்துவிடு வந்துவிடும்போது நாம் என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா இந்த மாதிரி, ஏன்னா இது ஒரு முக்கியமான இடத்துல இருக்குதுன்னு வச்சுக்கிடுங்களேன், என்ன செய்வீங்க? முக்கியமான இடத்துல வந்து இந்த இணைவுகள் இருக்கிறது. முக்கியமான இடத்தில் வந்து இந்த இணைவுகள் இருந்தால் நம்மளால் வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த இணைவுகளே நீங்கள் என்ன சொன்னான்னா நம்மளுடைய லக்கணத்திற்கு ஒன்று நாலு ஏழு பத்தில் இருந்தால் என்ன செய்வீங்க? பிரச்சனை வந்து அதிகம். ஒன்று நாலு என்பது என்பது என்ன சொன்னால் கேந்திரஸ்தானங்கள். அப்போ லக்கணம் நாலாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடத்துல இந்த சேர்க்கை இருந்தது என்று சொன்னால் நம்மளால் குடும்பத்தை நிம்மதியாக நடத்த முடியாது. இதே வந்து என்ன சொன்னேன்னா அஞ்சு ஒம்போதில் இருந்ததுன்னா அஞ்சு ஒம்போதில் இருந்தால் பெரிய திண்டாட்டம். ஏன்னா குலதெய்வத்தை வந்து நம்ம வந்து என்ன சொன்னோம், குலதெய்வம் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொன்னால் ஒரு நன்மையே கிடைக்காது. குலதெய்வம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நன்மைகள் கிடைக்காது. நம்மளுடைய பாக்கியத்தை வந்து அனுபவிக்க முடியாது. இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அந்த இருக்கின்ற இடத்திற்கு என்று ஒன்று இருந்தாலும் பொதுவாக நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னா என்ன இந்த பரிகாரங்கள் இந்த பரிகாரங்களை செய்யணும். கடைசியாக சொல்லிடுறேன். சனி குரு சேர்க்கை பெற்ற பிள்ளைகளால் பாதிப்பே ஏற்படும். பொருளாதாரத்தில் பெரிய நெருக்கடியை வந்து கண்டிப்பாக கொடுத்துரும். அப்போ இதற்கு தீர்வு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா ஜீவசமாதி வழிபாடு பண்ணுதல். அப்போ ஜீவசமாதி வழிபாடு என்பது என்ன சொன்னால் வளர்பிறை வியாழக்கிழமை பௌர்ணமி, குருவோடைய நட்சத்திரங்கள் மூணு நட்சத்திரங்களில் வந்து நீங்கள் வழிபாடு பண்ணணும். குருவோடைய நட்சத்திரங்கள் மூணு நட்சத்திரங்களில் வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் இதற்கு தீர்வு உண்டு. அப்போ அந்த குருவோடைய நட்சத்திரத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கண்டிப்பாக தீபங்கள் ஏற்றணும். ஒரு மூன்று தீபங்களை ஏற்றுங்க போதும். அந்த ஜீவசமாதியில் வழிபாடு பண்ணிட்டு என்ன சொன்னான்னா அங்கே இருக்கிற பசுமாடு எப்படி ஜீவசமாதியில் வந்து பசுமாடு இருக்கும், அந்த பசுமாடுக்கு இருபத்தோரு வாழைப்பழம் கொடுங்க. கொடுத்துட்டு அந்த ஜீவசமாதியில் வந்து என்ன சொன்னால் சமையல் பண்ணி வந்து சாப்பாடு போடுவாங்க. அந்த சாப்பாட்டில் வந்து சாப்பாட்டு சாப்பிட்டு வந்து இலை எடுக்கும்போது என்ன சொல்கிறான்னா உங்கள் கையால் ஒரு எட்டு இலையை எட்டு இலை சாப்பிட்டவர்களுடைய இலையை வந்து நீங்கள் மானசீகமாக எடுத்தீர்கள் என்று சொன்னால் அந்த த சனியோடைய தாக்கம் குறையும்.
சனியோடைய தாக்கம். ரெண்டாவது, அந்த ஜீவசமாதி வழிபாட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கீழே உட்காந்து சாப்பிட்டா சாப்பாடு போட்டாலும் அல்லது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சேர் டேபிள் போட்டிருந்தாலும் அந்த சாப்பிட்ட பிறகு வந்து என்ன சொல்கிறான்னா அந்த டேபிளை துடைப்பது வந்து என்ன சொன்னால் ஒரு கர்மத்தில் ஒரு கர்மாவை அழிப்பதில் வந்து என்ன சொன்ன ஒரு பெரிய வெற்றிக்கு வித்திடும். கர்மாவை அழிப்பதில் வந்து டேபிள் துடைப்பது வந்து என்ன சொன்னால் டேபிள் தொலை துடைப்பது, ச இலை எடுத்து போடுவது சனியோடைய தாக்கத்தை வந்து பயங்கரமாக வந்து என்ன சொன்னால் குறைச்சிடும். அப்போ சனியோடைய தாக்கம் பயங் குறையும் போது நமக்கு குரு சனி சேர்க்கை, சனி குரு சேர்க்கை இருக்கிற காரணத்தினால ஆட்டோமேட்டிக்காக என்ன ச அவருடைய அந்த தாக்கத்தை வந்து கண்டிப்பாக குறைப்பார். குறைச்சி குறைக்கிறதுனால இதை மாதம் ஒரு முறை செய்யலாம் அல்லது மூணு மாதத்துக்கு ஒருக்க செய்யலாம். மாதம் ஒரு முறை செய்வது ரொம்ப சிறப்பு. மூணு மாதத்துக்கு ஒருக்கள் வந்து நமக்கு இந்த மாதிரி பாதகத்தன்மை இருந்தால் நீங்கள் செய்து கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கண்டிப்பாக பெரிய த தருத்திர நிலைமையிலிருந்து மேலலாம். இந்த ஜாதகத்தெல்லாம் நீங்கள் வந்து என்ன சொன்ன குரு குரு சனி சேர்க்கை இருக்கிற ஜாதகத்தையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லலான்னா வந்து அவர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இரத்த கண்ணீர் வடிக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை வந்து அவர்கள் அவர்களுக்கு வந்து கண்டிப்பாக இருக்கும். அந்த இரத்த கண்ணீர் தன்மைகளிலிருந்து மீள்வதற்கு நீங்கள் வந்து இந்த நடைமுறைகளை கடைப்பிடிங்க. கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு இந்த சனி குரு செயற்கை ஒரு வரமல்ல, சாபம். அந்த சாபத்தை போக்குவதற்கு நான் சொன்ன வழிமுறைகளை கடைப்பிடிங்க. நூறு பெர்சன்ட் அந்த தாக்கத்திலிருந்து கண்டிப்பாக விடுவிடுவே விடுபடுவீங்க. உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் மைண்டு கிடைக்கும். இதை நடைமுறைப்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக இந்த கிரகச் சேர்க்கைக்கு தீர்வு இதுதான். இதை நடைமுறைப்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.